மேற்காப்பிரிக்காவில் உள்ள கானாவில் ஒரு குழந்தை பிறந்தது. அது ஒரு ஆண் குழந்தை. அவனது இரண்டு கண்களும் வெளிச்சத்தில் மின்னியது. இரண்டு நுரையீரல்களும் அவனை சத்தம் போட்டு அழவைத்தது. இரண்டு கைகளின் குட்டி விரல்களும் திறந்து திறந்து மூடியது. ஆனால் ஒரே ஒரு கால் மட்டுமே பூமியை உதைத்தது. பலரும் அவனை எதற்கும் பயன்படாதவன் என்றும் இவன் ஒரு சபிக்கப்பட்டவன் என்றும் அழைத்தனர். இதனால் வருந்திய அவனது தந்தை அவர்களை தனியே விட்டுவிட்டு போய்விட்டார். திரும்பவே வரவில்லை. ஆனால் அவனது தாய்க்கு நம்பிக்கை இருந்தது. அவள் அந்த குழந்தைக்கு இமானுவேல் என்று பெயரிட்டாள். அதற்கு கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இமானுவேல் வளர்ந்தபோது அவனது அம்மா, இமானுவேல், உன்னால் எதையும் செய்ய முடியும், ஆனால் நீதான் அதை போராடி பெற வேண்டும் என்று அடிக்கடி சொல்லுவார். எனவே அவன் தவழவும் நொண்டி அடிக்கவும் கற்றான். அப்படியே மெல்ல மெல்ல நீர் இறைக்கவும் தென்னை மரத்தில் ஏறவும் பழகிக்கொண்டான். மேலும் பணம் சம்பாதிப்பதற்காக மற்றவர்களின் காலணிகளை பளபளக்கவும் வேலை செய்தான். அந்த நாட்களில் இதுபோல் குறைபாடுள்ள குழந்தைகளால் பள்ளிக்கூடம் செல்ல முடியவில்லை. இருந்தாலும் இம்மானுவேலுவின் அம்மா அவனை தூக்கிக் கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு செல்வார். ஒரு நாள் அம்மா அவனிடம், நீ ரொம்பவும் கனமாக இருக்கிறாய் என்று சொல்லும் வரை இந்த பழக்கம் தொடர்ந்தது. அதன் பின் அம்மாவுக்கு தொந்தரவு தர விரும்பாத இம்மானுவேலின் தானாகவே பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்தான். போக 2 மைல், வர 2 மைல் என்று தன்னுடைய ஒரு காலால் நொண்டி நொண்டி நடந்து சென்றான். முதலில் அவனோடு யாரும் விளையாட வரவில்லை. அதனால் இமானுவேல் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேமித்து தனது வகுப்பில் யாரிடமும் இல்லாத புத்தம் புதுசான பந்துகளை வாங்கி வந்தான். அவனையும் விளையாட்டில் சேர்த்து கொண்டால் பந்தை தன் நண்பர்களோடு தாராளமாக பகிர்ந்து கொள்வான். அவன் பாட்டி அவனுக்கு கொடுத்திருந்த ஊன்றுகோலை வைத்து எகிரி எகிரி குதித்து சுத்தி சுத்தி பந்தை அவனது இடது காலால் உதைப்பான். அதனை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். இதனால் அவன் அனைவரிடமும் அவனுக்கு மதிப்பு கூடியது. நண்பர்கள் பலரும் தங்களுடைய மதிய உணவுக்காக பணத்தை கொடுத்து வாடகைக்கு மிதி வண்டி வாங்கி எடுத்து ஓட்டுவார்கள். இமானுவேலுக்கும் அவர்களைப் போல மிதிவண்டி ஓட்ட ஆசை ஆசையாக இருந்தது. அதற்கு அவனது நண்பன் காட்வின் உதவி செய்தான். இமானுவேல் கீழே விழுந்து விடாமல் இருக்க காட்வின் தன்னால் முடிந்த அளவு வண்டியை தாங்கி பிடித்துக் கொள்வான். மீண்டும் மீண்டும் இமானுவேல் கீழே விழுந்து கொண்டே இருந்தான். ஆனாலும் விடாமல் முயற்சி செய்து கடைசியில் ஒரு நாள் தானாகவே மிதிவண்டி ஓட்ட ஆரம்பித்தான் விட்டான். இமானுவேலுக்கு 13 வயதான போது அவனது அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதனால் அவரால் காய்கறிகளை சுமந்து சென்று சந்தையில் விற்க முடியவில்லை. மேலும் இமானுவேலின் தம்பியும் தங்கையும் மிகவும் சின்ன குழந்தைகளாக இருந்தனர். எனவே இமானுவேல் தான் குடும்பத்தை பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயம். ஒரு நாள் இரவு அவனது கிராமத்திலிருந்து 150 மைல் தூரத்தில் இருக்கும் பரபரப்பான நகரமான அக்ராவிற்கு அம்மாவின் வார்த்தையையும் மீறி தனியாக கிளம்பினான். அன்று அவனுக்கு தெரியாது மீண்டும் தனது குடும்பத்தை பார்க்க 2 வருடங்கள் ஆகும் என்று.
immaanuvel மிகுந்த நம்பிக்கையுடன் நகரத்திற்கு வந்து சேர்ந்தான். அங்கு நிறைய மனிதர்கள் இருந்தனர். ஆனால் யாருமே அவனை வேலை சேர்த்து கொள்ளவில்லை. கடைக்காரர்களும் உணவக உரிமையாளர்களும் மற்ற ஊனமுற்றவர்களைப் போல அவனையும் வெளியே சென்று பிச்சை எடுக்கச் சொன்னார்கள். அதை இம்மானுவேல் மறுத்துவிட்டான். கடைசியாக நடைபாதை சாப்பாட்டுக்காரர் ஒருவர் அவனுக்கு வேலையும் தங்குவதற்கு இடமும் தந்தார். அவர்கள் அவனுக்கு ஒரு மிதிவண்டி, மேலும் ஒரு தலைக்கவசம், மேல் சட்டை, காலுறை மற்றும் கையுறைகளை அனுப்பி வைத்தனர். ஒரு நீண்ட பயணத்துக்கு இம்மானுவேல் தன்னை தயார்படுத்திக் கொண்டான். கானா நாட்டிய அரசின் ஆசீர்வாதத்தையும் வேண்டி பெற்றான். மேலும் வீடு வீடாக சென்று தன் பயணத்திற்கு ஆதரவு திரட்டினான். கடைசியாக ஒரு வாகனத்தை வாடகைக்கு எடுத்தான். குடிநீர், குடிக்க தண்ணீர், ஒரு புகைப்பட கருவி மற்றும் அவனது நண்பர்களை ஏற்றிக்கொண்டு அந்த வாகனம் அவனை பின் தொடர்ந்தது. பின்பு இம்மானுவேல் தனது வலது காலை மிதிவண்டியோடு சேர்த்து கட்டிக்கொண்டான். இடது காலை மிதிவண்டியின் மிதிக்கட்டை மீது வைத்து மிதிக்க ஆரம்பித்தான். பரபரப்பான ஆக்ரா நகரத்தின் வழியாக மழைக்காடுகளின் குறுக்காக குன்றுகளின் மேலேறி பறந்து விரிந்த மணல் பரப்பான ஆறுகளைத் தாண்டி காடுகளையும் வாழைத்தோப்புகளையும் கடந்து குமாஷி நகரத்தின் சந்தை வழியாக தனது மிதிவண்டி பயணத்தை தொடர்ந்தான். குறுகிய நெடுஞ்சாலைகள் சத்தமாக கடக்கும் வாகனங்களைப் போல சர் சர் என்று வேகமாக போனான். பசியுள்ள காட்டு விலங்குகளின் வெறித்தனம் அவனது பயணத்தில் இருந்தது. அடர்ந்த புல்வெளிகளின் ஊடாக சென்று அந்த பகுதியிலே பழமையான நகரமான டமாலியை அடைந்தான். தனது நாட்டை மேலிருந்து கீழாகவும் மற்றும் குறுக்கும் நெடுக்குமாகவும் சுற்றி வந்தான். இந்த பயணத்தில் தனது தேசிய கொடியின் வண்ணங்கள் உள்ள சட்டையை பெருமையாக அணிந்து கொண்டான். அந்த சட்டையில் அச்சிடப்பட்ட வாச ஊனமானவன் போகிற வழியெல்லாம் ஊனமாக தங்களை நினைத்துக் கொள்ளப் போகிறார்களோ என்ற ஏழை விவசாயிகளோடு, பிரபுக்களோடும், மதக்குருமார்களோடும், அரசு அதிகாரிகளோடும், பத்திரிகையாளர்களோடும், பொதுமக்களிடம் தொடர்ந்து நம்பிக்கையாக பேசிக்கொண்டே வந்தான். அனைவரும் அவனையும் அவன் வென்ற ஊனத்தை காண விரும்பினான். அனைவரும் அவனது வார்த்தையையும் செய்தியையும் கேட்க விரும்பினார்கள். எவ்வளவு அதிகமாக இம்மானுவேல் பயணம் செய்தானோ அவ்வளவு அதிகமாக எல்லோரையும் தன்னை திரும்பி பார்க்க வைத்தான். குழந்தைகள் அவனை பார்த்து ஹோஹோ ஹோஹோ என்று கூச்சலிட்டு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். வலிமையான வாலிபர்கள் இம்மானுவேல் வண்டியுடன் ஓடி வந்தனர். சிலர் அவனுடன் சேர்ந்து தங்களுடைய மிதிவண்டியிலும் வந்தனர். ஊனமுற்ற சிலர் தங்கள் வாழ்நாளில் முதல் முறையாக வீட்டை விட்டு வெளியே வந்தனர். ஒரு காலத்தில் சபிக்கப்பட்டவன் அந்த தேசத்தின் சாதனையாளனாக மாறினான். தெற்கு திசையிலிருந்து கடலை நோக்கி மிதிவண்டி ஓட்டிச் சென்று பின்பு அங்கிருந்து திரும்பி கடைசியாக மீண்டும் ஆக்ராவை நகரத்தை கடந்தான். அந்த பயணத்தின் மொத்த தூரமான 400 மைல்கள் வெறும் 10 நாட்களில் கடந்து முடித்தான். மிகப்பெரிய காரியங்களை செய்வதற்கு ஒரு காலே போதும். அதுபோல உலகத்தை மாற்ற ஒரு மனிதன் போதும். இதுதான் இம்மானுவேல் நிரூபித்தது. இம்மானுவேல் இதோடு நின்றுவிடவில்லை. தனது 24ஆம் வயதில் 2001இல் கானாவில் நீண்ட தூர மிதிவண்டி பயணத்தை முடித்த பின்னர் உலகின் முக்கியமான தடகள போட்டிகளில் பங்கேற்று 2004 கெய்ரோவில் எகிப்தில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றிச் சென்றான். 2006ஆம் ஆண்டில் இம்மானுவேலின் தொடர்ச்சியான பயணங்களும் அரசியல் செயல்பாடுகளும் கானாவின் பாராளுமன்றத்தில் மாற்றுத்திறனாளிக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். இல்லாமை என்பதற்கு இயலாமை என்று அர்த்தமல்ல. நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.